தேர்தல் வருது, பொது தேர்வு வருகின்றது. எங்களுக்கும் அந்த ஆறு மாசத்துல பொது தேர்தல் வந்துவிடும். நீங்களும் வெற்றி பெற வேண்டும், நாங்களும் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து நம்முடைய மாணவ சமுதாயம் நலம் பெறுவதற்கு நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம் இது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்கள். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மகத்தான திட்டங்களை வழங்கி அனைவரையும் தமிழ்நாட்டின் கல்வி தரத்தையும் உயர்த்தி இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தொழிலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தற்போது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு அரசு முதன்மை செயலர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக ஒரு சிறப்பான நிகழ்வு இங்கு நடைபெற இருக்கிறது. தமிழ் மொழி ஆங்கில மொழியுடன் அறிவியல் மொழியையும் மாணவர்களுக்கு வழங்கி தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலமாக உயர்த்தி இருக்கிறார்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் அறிவியல் வளர்ச்சிக்கு புதிய ஒளி பாய்ச்சி இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ரோபோ டூ பாயிண்ட் ஓவால் சிறப்பான வரவேற்பு வழங்கப்படுகிறது. அறிவியல் தொழில்நுட்பம் என அனைத்திலும் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக உயர்த்தி இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ரோபோ டூ பாயிண்ட் ஓ தனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கின்றது. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்கள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறது ரோபோ டூ பாயிண்ட் ஓ. இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது ரோபோ டூ பாயிண்ட் ஓ. மிக்க நன்றி. தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்ற வள்ளுவனின் குரலுக்கு இலக்கணமாய் மாணவர்களை வானுயர செய்து வாழ்த்தி மகிழ்கிறார்கள் நமது அரசு பள்ளி ஆசிரியர்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இனி எல்லா மாறும் நல்லா மாறும் காணொளியை தற்போது காணலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், நான் புதுசா பிடி சயின்ஸ் டீச்சரா இங்க அப்பாயிண்ட் ஆயிருக்கேன். இப்பதான் உங்க ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
போன வாரம் புதுசா அந்த இங்கிலீஷ் மிஸ் சூப்பரா நடத்துனாங்களே.
குட் மார்னிங் குட் மார்னிங் சாருங்கிற இந்த வார்த்தையை கேட்கறதுக்காக தான் எத்தனை வருஷமா தவமா தவமா இருந்தேன்.
இந்த மாணவர்களுக்காக உண்மையாகவும் டெடிகேஷனாகவும் கிரியேட்டிவாகவும் ஒர்க் பண்ணுன்றத பணிவுடன் தெரிவிக்கிறேன்.
எங்கள் குடும்பத்தோட முதல் அரசு ஊழியர் நான் தான். இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
எனக்கு கம்ப்யூட்டர்னா ரொம்ப பிடிக்கும். எங்க ஸ்கூல் ஹைடெக் லேபுக்கு ஒரு புது மிஸ் வந்திருக்காங்க. அவங்க ஆப்ஸ் பத்தி நிறைய அப்டேட் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இந்த அரசு பெண்ணுக்கும் பெண் கல்விக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் தரத நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் ஒர்க் பண்ண ஸ்கூல்ல என்கிட்ட படிக்க பெண் பிள்ளைகளை பார்க்கும்போது ரொம்ப மன உறுதியுடன் இருக்கிறத பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷமா இருக்கிறது.
அரசு பள்ளி மாணவரை பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அவங்களுக்கு உண்டான நலத்திட்டம் நிறைய கொடுத்திருக்காங்க. பிராட் மைண்ட் இருக்கு.
நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனது தாயாரும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். எனது அம்மா வந்து நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது அப்படின்றதுனால என்னை படிக்க வச்சாங்க கஷ்டப்பட்டு. நான் பட்டதாரி ஆசிரியர் ஆகணுன்றது என்னுடைய கனவு, எங்க அம்மாவுடைய கனவும்.
ஐயா, இதுதான் என்னோட வகுப்பறை. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மாணவர்களும் ரொம்ப அருமையா படிக்கிறாங்க.
டுவெல் இயர்ஸா இந்த மெடிடேஷனுக்கான ஒரு வரம் மாதிரி நீங்க கொடுத்த அப்பாயின்மெண்ட் எங்களுக்கு பயங்கர ஹாப்பினஸ் கொடுத்திருக்கு.
நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையில இந்த பணியாணையை பெற்றுக்கொண்ட அந்த நாள் தான் மறக்க முடியாத நாளா இருக்கும்.
நான் ஒரு வாத்தியார், அரசு ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நான் நன்றி கேட்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சாதாரண நிலையிலிருந்து இன்னைக்கு ஒரு அரசு பணிக்கு வந்திருக்கிறேன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி தான்.
Thank you C M sir.
இந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பை வழங்கிய
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
இது எங்களுக்கு செயல்படுத்தி தந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இருநூற்று அறுபத்தி மூன்று பள்ளி கட்டடங்கள் மற்றும் ரூபாய் எட்டு புள்ளி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பாரத சாரண சாரணியர் புதிய தலைமை அலுவலக கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டி, மேலும் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட எழுபத்தி ஆறு பள்ளி கட்டடங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி நினைவு விழாவில் புதிதாக சாரண சாரணியர் தலைமையகம் கட்டப்படும் என அறிவித்தார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்றைய தினம் அதற்கான அடிக்கல் நாட்டி சிறப்பித்து இருக்கிறார்கள். சொன்னதை செய்யும் திராவிட மாடல் நாயகருக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிதாக பணியில் சேர்ந்துள்ள ஆசிரியர்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி கையேடுகளை வெளியிட்டு சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்கள், இரண்டாயிரத்தி எட்நூத்தி பத்து பட்டதாரி ஆசிரியர்கள், மேலும் மூன்றாயிரத்து நாற்பத்தி மூன்று முதுகலை ஆசிரியர்கள் ஆகியோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி அரசு பள்ளி ஆசிரியர்களின் பாதுகாவலராய் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நமது தாயுமானவரான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நன்றி. மாணவர்களின் வாழ்க்கையை ஒளிர செய்பவர்கள் ஆசிரியர்கள். ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும் அடித்தளம் ஒரு நல்ல ஆசிரியரின் கைகளில் தான் பிறக்கின்றது. அப்படிப்பட்ட அருமை மிகு ஆசிரியர்களின் தொண்டை பெருமைப்படுத்தி வாழ்த்தும் காணொலியை தற்போது காணலாம்.
நம்முடைய தமிழ்நாட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு நிகராக இந்த உலகத்துல வேற எங்க
வீட்டை காட்டி வாத்தியார் வீடு அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இது டாக்டர் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது வக்கீல் வீடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இத்தனை வீடுகளுக்கு கல்வி போய் சேர்வதற்கான காரணம் முதன் முதலா அந்த கிராமத்துக்கு வந்த அந்த வாத்தியார் வீடு தான். ஏன் இன்னும் சொல்லணும்னா என்ன மாதிரி அரசியல்வாதிகளையும் நீங்க தான் உருவாக்கி இருக்கீங்க. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை அறிவார்ந்த ஆசிரியர்கள் தான் உருவாக்க முடியும்.
நம்பிக்கை ஒளியினை நகைமுகத்தில் காட்டி கல்வி எனும் ஒளியினால் வெளிச்சம் பாய்ச்சும் ஆசிரியர்களே நம் திராவிட மாடல் அரசின் தூண்கள்.
கொரோனா டைம்ல நம்ம ஆட்சிக்கு வந்த போதும் ஆனால் பெருந்தொற்றால குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு இல்லம் தேடி கல்வி போன்ற முன்னெடுப்புகள் எடுத்து கல்வி வழங்கணும். நாங்க உங்க மேல வச்ச நம்பிக்கைக்கு பலன்தான் உங்களுடைய சாதனைகள்.
அன்பால் அரவணைக்கும் அன்னையாக, அறிவெனும் தீபத்தை ஏற்றும் தந்தையாக ஏற்றமிகு மாணவ சமூகத்தை உருவாக்குபவர்கள் நம் ஆசிரியர் பெருமக்கள்.
இப்போ எங்க ஸ்கூல் வேற லெவல்.
வகுப்பறைக்குள் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் பகுத்தறிவையும் மானுட பண்பையும் விதைத்து சிறந்த மாணவர்களை உருவாக்கும் பொறுப்பு கொண்ட நம் ஆசிரியர்களை பெருமிதத்துடன் அரவணைக்கிறது திராவிட மாடல் அரசு. கற்பித்தல் எனும் உன்னத பணியில் இன்று தங்களையும் இணைத்து நுழைவு நிலை பயிற்சி பெற இருக்கும் இரண்டாயிரத்து எழுநூற்று பதினைந்து ஆசிரியர்களையும் உள்ளன்போடு வரவேற்று வாழ்த்துகிறது திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டின் பள்ளிக் கல்வியை சர்வதேச தரத்திற்கு முன்னேற்றும் கனவு பயணத்தில் கரம் கோர்ப்போம். அரசு பள்ளிகள் நம் பெருமையின் அடையாளம் என உரக்கச் சொல்வோம்.
தொடர்ந்து நீங்கள் பணியாற்றிடுங்கள். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் உற்ற தோழனாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருக்கு துணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார்.
தலைவர் கலைஞர் வழியில் அரசு ஊழியர்களுக்கு அரணா, அரசு ஊழியர்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசா திராவிட மாடல் அரசு என்றும் தொடரும், தொடரும், தொடரும்.
நன்றி. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளியில் சேர்த்தால் மட்டும் போதும், காலை உணவு, சீருடை, பாட புத்தகங்கள் என அனைத்தையும் கொடுத்து நாட்டின் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி படிக்கச் செய்யும் உன்னதமான முதலமைச்சர். இந்தியாவிலேயே இதுவரை எந்த ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரும் செய்திடாத மகத்தான செயலாக மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்ட பெருமைக்குரிய முதலமைச்சர். தமிழ்நாட்டு மாணவர்களுக்காக இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் திட்டம், வாசிப்பு இயக்கம், வானவில் மன்றம், மகிழ் முற்றம், மணற்கேணி செயலி, ஸ்டெம் லேப், ஸ்மார்ட் போர்டு வகுப்பறைகள், மாதிரி பள்ளிகள் என எண்ணற்ற திட்டங்களை தந்த தாயுமானவர். கல்வியில் தந்தை, அரவணைப்பில் அன்னை, அன்பில் அண்ணன், தாங்குவதில் தம்பி, மொத்தத்தில் தமிழ்நாட்டு குடும்ப தலைவர், இந்தியாவின் கொள்கை தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற பணிவன்புடன் அழைக்கிறோம்.
உள்ள பள்ளி கல்வித்துறையின் சார்பில் நடைபெறக்கூடிய முப்பெருவிழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே, சி வி கணேசன் அவர்களே, மா சுப்பிரமணியன் அவர்களே, ஆவடி நாசர் அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்களே, முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் ஐ ஏ எஸ் அவர்களே, ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவர் திருமதி ஜெயந்தி ஐ ஏ எஸ் அவர்களே, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்குனர் திருமதி ஆர்த்தி ஐ ஏ எஸ் அவர்களே, பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குநர்கள் திரு கண்ணப்பன் அவர்களே, திரு நரேஷ் அவர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய என் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, என் கண்ணின் மணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சாரண சாரணி மாணவ செல்வங்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் வாழும் சமூகத்தை கட்டமைக்கும் நம் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அவர்கள் பயணிக்கும் திசையை தீர்மானிக்கும் ஆசிரியர் பணிக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து பேரையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா தமிழ்நாட்டு பெற்றோர்களின் சார்பா வாழ்த்தி வருக வருக என வரவேற்கிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி தொடக்க விழா இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி நாற்பத்தி மூணு புதிய கட்டடங்கள் மற்றும் பாரத சாரண சாரணியர் தலைமை அலுவலகத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா, தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாயில புதுசா கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது பள்ளி கட்டிடங்கள் திறப்புன்னு முப்பெரு விழான்னு இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் சூட்டி ஐம்பெரும் விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கக்கூடிய துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எப்பவும் மாணவர்களுக்கு தான் ஆசிரியர்கள் பாடம் எடுப்பாங்க. ஆனா வரவேற்புரை மூலமா ஆசிரியர்களுக்கே பாடம் எடுத்திருக்கிறார் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் என்பதால சில ஆலோசனைகளை உங்ககிட்ட சொல்லுகிறேன். ஆசிரியர் என்பவர் பாட புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறவர் இல்லை, தன்னுடைய கல்வியையும் அனுபவத்தையும் சேர்த்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து எதிர்காலத்தை நல்லொழுக்கமிக்க நாளைய சமுதாயத்தை உருவாக்குறவங்க. ஒவ்வொரு முறை நீங்க வகுப்பறைக்குள்ள நுழையும் போதும் நினைவில் கொள்ள வேண்டியது, உங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கிறவங்க பாடம் கத்துக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல, எதிர்கால டாக்டர்கள், இன்ஜினியர்கள், சயின்டிஸ்ட், நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற அரசியல் தலைவர்கள்னு நீங்க உணரணும். நாட்டின் எதிர்கால தூண்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க போறோம் என்ற பொறுப்புணர்வு தான் உங்ககிட்ட மேலோங்கி இருக்கணும். இத்தனை ஆண்டு காலமா நீங்க மாணவர்களாக இருந்து கல்வியை கற்று சமூகத்தை உள்வாங்கி பெற்றிருக்கக்கூடிய அனுபவத்தை அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு கடத்தி அந்த சமூகத்துக்கே ஒளியேற்றி வைக்க போறீங்க. இன்றைக்கு நாம் இருக்கிற காலகட்டத்துல பாடம் எடுக்கிறது உங்களுக்கு எளிதாகிடும்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க படிச்ச காலத்துல, ஏன் நாங்க படிச்ச காலத்துல எல்லாம் பரந்துபட்ட வாசிப்புக்கான தேடலுக்கு ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அறிவியல், வரலாறு, கணிதம் தொடங்கி எந்த பாடமாக இருந்தாலும் அதோட ஆழத்தை ரொம்ப எளிதா கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிடுச்சு. ஆனா இதுல ஒரு விஷயத்துல நாம் தெளிவா இருக்கணும். இது எல்லாமே தகவல் தான்.
இந்த தகவல்களை மாணவர்களுடைய அறிவாற்றலுக்கு கொண்டு போய் அவங்களுடைய சிந்தனையை தூண்டி அவங்களுடைய அறிவை மேம்படுத்த வேண்டிய பெரும்பணி உங்ககிட்ட தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அறிவார்ந்த தகவல்கள் கொட்டி கிடக்கவோ அதுக்கு கொஞ்சமும் குறைச்சி இல்லாமல் தேவையற்ற குப்பைகளும் இருக்கு. அதுக்காக நாம் தொழில்நுட்ப வளர்ச்சியை குறை சொல்ல முடியாது. நாம தான் நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம மாணவர்களுக்கு சரியானதை அடையாளம் காட்டணும். எதுக்கு எடுத்தாலும் டெக்னாலஜியை மட்டுமே நம்பி இருக்கிற தலைமுறையா நம்ம மாணவர்கள் மாறிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கூகுள் கிட்ட கேட்டுக்கலாம், ஏஐ கிட்ட கேட்டுக்கலாம் என்ற மெத்தனம் வந்து விடக்கூடாது. தொழில்நுட்பத்துக்கும் மனித சிந்தனைக்குமான வேறுபாட்டை உணர்த்தணும். அறத்தின் வலிமையும் நேர்மையின் தேவையும் மாணவர்களுக்கு நீங்க தான் கத்துக் கொடுக்கணும். மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை கடந்து இலக்கியங்களை, பொது அறிவு தகவல்களை, சமூக ஒழுக்கத்தை, சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை, காலநிலை மாற்றம் குறித்த தெளிவை, மாற்று எரிசக்திகளின் தேவையை, அதை பற்றியெல்லாம் நீங்க உரையாடி புரிய வைக்கணும். என்னடா நம்ம டீச்சர் போர் அடிக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சிடக்கூடாது. மாணவர்கள்கிட்ட நீங்க ஒரு ஃப்ரெண்டா பழகணும். யூடியூப்ல சில ஆசிரியர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங், ப்ராப்ளம் சால்விங் பற்றியெல்லாம் கிரியேட்டிவா சொல்லித்தர பல வீடியோக்கள் வருது. அந்த மாதிரி நீங்களும் புது புது முயற்சிகளை எடுக்கலாம். உங்களுடைய முயற்சி ஒரு மாணவ மாணவியுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கலாம். அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண முயற்சிக்கணும். அவங்க தலைமுறையை ஏற்றம் பெற செய்யலாம். இதுக்கெல்லாம் காரணம் எங்க science sir, maths teacher, P T சார்னு அவங்க சொல்றதுதான் உங்களுக்கான பெரிய அவார்டு. இன்னைக்கு நீங்க விதைக்க போற நல்ல விதை தான் நாளைக்கு நம்ம சமூகத்துல முளைக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு அறிவாற்றல் முக்கியமோ அதே அளவுக்கு உடல்நலமும் மனநலமும் முக்கியம். மாணவர்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. நாம அன்பா பக்குவமா சொன்னா பசங்க நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க. சில குழந்தைகள் யாருக்கிட்டையும் பேசாம அமைதியா இருப்பாங்க. சிலர் கலகலன்னு பேசுவாங்க.
சிலர் படிச்ச குடும்பங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க. சிலருடைய குடும்பங்கள் இப்போதான் கல்வி கற்க தொடங்கி இருப்பாங்க. எல்லோர் வீட்லயும் ஒரே சூழல் இருக்கும்னு அவசியம் இல்லை. அதனால எல்லோரையும் ஒரே அளவுகோலோட முன் முடிவோட அணுகக்கூடாது. அவங்களுடைய குடும்ப சூழல் என்ன, அவங்க சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னன்னு கவனிச்சு அவங்களை வளர்த்து வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் அந்த குழந்தைகளுக்கான இரண்டாவது பெற்றோர். இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பேரண்ட்ஸை விட டீச்சர் தான் பிள்ளைங்க கூட அதிக நேரம் இருக்கீங்க. நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு தமிழ்நாட்டு கல்வி சூழல்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் நம் பெருமையின் அடையாளமா உயர்ந்து வராங்க. பள்ளிகளோட உட்கட்டமைப்பும் தரமும் உயர்ந்திருக்கு. அவங்களுக்கு சமூக அறிவும் உலக அறி உலக அறிமுகமும் கிடைக்கணும்னு வெளிநாடுகளுக்கு டூர் அழைச்சிக்கிட்டு போறோம். அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவருடைய உயர்கல்வி பொருளாதார சூழல் காரணமா தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண், தமிழ் புதல் திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேல அறிவு பசியோட பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சூடான சுவையான சத்துணவை காலை உணவாக வழங்குகிறோம். ஆசிரியர்களும் தங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாக்கி தரோம். இதையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்களை வளர்த்தெடுக்க வாங்கன்னு அன்போடு அழைக்கிறேன். கல்வி தொடர்பா நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு, பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்குத்தனங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும். சமத்துவம் மற்ற சமூக நீதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. மாணவர்களுக்கு நல்ல ரோல் மாடல்களை அறிமுகப்படுத்துங்க. நீங்களே ஒரு ரோல் மாடலா இருங்க. சிவிக் சென்ஸை கத்துக் கொடுங்க. மாணவர்கள்கிட்ட அடிக்கடி மனசு விட்டு பேசுங்க. நூலகங்களையும் வாசிப்பு பழக்கத்தையும் அறிமுகப்படுத்துங்க. அதுக்கு நீங்க முதல்ல படிச்சுக்கிட்டே இருக்கணும். மாணவர்கள் எல்லாத்தையும் ஏன், எதற்கு, எப்படின்னு பகுத்தறிவு உணர்வோட அணுகிற தலைமுறையா உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு. இதுக்கான உங்க ஆசிரியர் பணி சிறக்க நான் மனதார அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நன்றி உரை வழங்குவதற்காக பள்ளிக் கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் திரு மரு சந்திரமோகன் ஐ ஏ எஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தரமான கல்வி, சிறப்பான எதிர்காலம், வளமான வாழ்வை ஒவ்வொரு மாணவரும் பெறுவதை உறுதி செய்ய பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி அல்லும் பகலும் அயராது உழைத்து பாடுபட்டு தமிழ்நாட்டினை நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக விளங்கி வருவதற்கு உறுதுணையாக இருப்பதோடு இ சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறையின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி கல்வித்துறை சிறப்பாக வழிநடத்தி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இவ்விழாவில் வரவேற்பை ஆற்றிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையர் நலன் துறை அமைச்சர் அவர்களுக்கும் துறையின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மாண்புமிகு சென்னை மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய உள்ளாட்சி மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும், துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், புதியதாக பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கு வாழ்த்துகள் கூறிய அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண். அனைவரையும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, काहे तव जय गाथा।
जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता. जय हे जय हे जय हे जय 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 हे.
அனைவருக்கும்.